யஸ்யா பவத்பக்தஜனார்த்திஹந்து பிதృత్வமன்யேஷ விசாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. அகோபிலே காருடசைலமத்யே கிருபாவசாத் கல்பித சந்நிதானம் லக்ஷ்மியா சமாலிங்கித வாமபாகம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. ஜ்வாலாகோபிலமாலோல क्रोडाकारञ्च பார்கவः யோகானந்த சத்ரவட்டः பாவனா நவமூர்த்தயः. ஸ்ரீரங்கநாத ஷடகோபயதீந்திரதிருஷ்டம் லக்ஷ்மீ நிருசிம்ம சடஜித் கருணைகபாத்திரம் ஸ்ரீரங்க வீர ரகுராட் ஷடகோபஹிருத்யம் வேதாந்த தேசிகயதீந்திரமஹம் பிரபத்யே. வேதாந்த தேசிகயதீந்திர கடாட்சலப்த த்ரையந்தசாரமனவத்ய குணம் புதாக்ரியம் நாராயணாத்ய யதிதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவன்ஷடகோப ஸ்ரீரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. நாற்பத்தாறாவது பட்ட அழகியசிங்கர் ஸப்ததி மஹோத்ஸவம் வெகு விமர்சையாக நடந்துருக்கு ஸ்ரீரங்கத்தில். அழகியசிங்கரை பல தடவை பல இடத்துல தண்டம் சமர்ப்பிச்சிருக்கோம். கடந்த ஒன்பதாம் தேதி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம ஆற்றுல ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அந்த ஃபங்க்ஷனுக்கு தம்பை சமதரா அவள் ரெண்டு பேரையும் ஃபங்க்ஷனுக்கு உரியவாள் ஆக்ஷன் போயிட்டு சுவாமி தண்ட சமர்ப்பத்துக்கு போகிறதா இருந்தா, அப்போ கூட வந்த ஒரு சுவாமி என்னையும் வரையா அப்படின்னு கேட்டார். அடியே நான் கண்டிப்பாக வரேன்னு சொன்னேன். ஒன்பதாம் தேதி சாயங்காலம் ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு சுவாமி தண்டம் சமர்ப்பித்தோம். எல்லாரோடையும் ரொம்ப நாளை பேசினார். அப்போ என் கூட வந்த சுவாமியை அவள் ஆத்துக்காரி எப்படி உடம்பெல்லாம் அப்படி இருக்குது அப்படின்னு விசாரித்தார். உடனே அவர் பிபி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, சுகரும் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் டாக்டர் திரும்ப ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா, இன்னும் ரிசல்ட் வரல, திருப்பி எல்லா டெஸ்ட்டும் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக சொன்னார். உடனே அழகியசிங்கர், மந்திராட்சதையை கையில் எடுத்து, இந்தா இதை கொண்டு போய் அவர்கிட்ட கொடு, அவளுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடும், ஓ கலங்காத போயிட்டு வா அப்படின்னு அனுகிரகம் பண்ணி அமிச்சார். திருப்பி நாங்கள்லாம் ஒன்றா காரில் நேராக ஆற்றுக்கு வந்தோம். அவர் ஆற்றுக்கு போயிட்டார். ரெண்டு மூணு நாள் கழித்து அவரோட ஃபோனில் பேச வேண்டிய ஒரு பிரமேயம் ஏற்பட்டது. அப்போ கேட்டேன், சுவாமி தேவருடைய ஆத்துக்காருக்கு எப்படி இருக்குன்னு. உடனே ரொம்ப சந்தோஷமாக, ரிசல்ட்டில் எல்லாமே நெகட்டிவ் வந்துடுது, ஆப்ரேஷனே வேண்டாம்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, அது அந்த ஐஷிங்கருடைய அனுகிரகம், அவர் கொடுத்த மந்திராட்சனோட ஒரு மகிமை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக சொன்னார். அப்பேற்பட்ட உயர்ந்த ஞானி நம்ம அழகியசிங்கர். நம்மெல்லாம் சுவாமியோடைய சிஷ்யாலாக இருக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும், ஒரு பெரும்பாக்கியம். ஐஷிங்கருடைய அனுகிரகத்தினால எல்லாரும் மேன்மேலும் உயர்ந்து குடும்பத்தில் க்ஷேமம் உண்டாகி சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம ஆச்சாரியன் அழகியசிங்கர் தண்டம் சமர்ப்பித்து பிரார்த்திக்கிறேன். அடியேன்.